வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் மிகச்சில வினாடிகள் அடங்கிய பாடலின் முன்னோட்டத்தை தருகிறேன். யார் என்று கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். ஆமாம், நீங்கள் கண்டுபிடித்தது சரி, வேறு யாரும் இல்லை, நம்ம இந்திரஜித் தான். வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதன் முதலாக வாரீங்கள் என்றால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இந்த வாரம் Zee தமிழில் டெடிகேஷன் ரவுண்டில் நம்ம இந்திரஜித் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு பாடலை டெடிகேட் செய்கிறார். அதற்காக அவர் அப்பா என்று அழைக்கிற எஸ்பிபியின் கல்லறைக்கு சென்று வணங்கி ஆசீர்வாதம் பெறுகின்றார். கல்லறைக்கு சென்ற இந்திரஜித் கல்லறையுடன் உருக்கமாக பேசுகிறார். எஸ்பிபி அப்பா, நான் உங்களை நேரில் பார்க்க ஆசைப்பட்டேன். ஆனால் இப்படி உங்களை பார்ப்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது நீங்கள் இல்லை என்று நினைக்கும் போது. மேலும் ஒருபடி போய் எஸ்பிபியின் கல்லறையில் பொறிக்கப்பட்ட அவரது முகத்தை அன்போடு தடவி கொடுக்கிறார். இது பார்ப்பவர்களை நெகிழ வைக்கிறது. பின்னர் கல்லறையின் முன்பாக அமைக்கப்பெற்ற சிவலிங்கத்திற்கு மாலை அணிவிக்கிறார். தொடர்ந்து இந்திரஜித், உங்களது பாடலை பாடித்தான் உலகத்திற்கு நான் தெரிய வந்தேன். கண்டிப்பாக இதுக்கு அப்புறமும் தெரிவேன் உங்கள் ஆசீர்வாதத்தோடு. உங்கள் முன்னாடி பாட வேண்டும் என்று நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. கண்டிப்பாக என் பாடல் உங்களுக்கு கேட்கும் என்று நினைக்கிறேன் அப்பா என்று சொன்னவர் நேரடியாக விண்ணுலகில் இருக்கும் தனது இசையுலகின் தந்தைக்கு ஒரு பாடல் பாடுகிறார். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இந்த இடத்தில் என்னிடம் வார்த்தைகள் ஏதுமில்லை. பாடலின் முடிவில் நடுவர்கள் அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி மரியாதை செய்கிறார்கள். உடனே கருத்து சொன்ன நடுவரான ஸ்ரீனிவாஸ், இந்திரஜித், இன்றைக்கு நீ பாடியது ஆடிஷனில் நீ பாடி எங்களை மயக்க வைத்தது போலவே இன்றும் பாடி அசத்தினாய். மிகவும் கடினமான பாடலை சிறப்பாக பாடியுள்ளாய். எஸ்பிபி சார் நேரில் இந்த பாடலை கேட்டிருந்தால் பெருமைப்பட்டிருப்பார். அதன் பின்னர் இந்திரஜித் பேசும்போது, நான் எஸ்பிபி அப்பாவுக்காக டெடிகேட் பண்ணுகிறேன். எனக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கல என்றாலும் பரவாயில்லை, ஃபைனலுக்கு போகாமல் இத்தோட வெளியேறினாலும் பரவாயில்லை, எஸ்பிபி அப்பாவுக்காக நான் பாடியே ஆக வேண்டும். அவருடைய கல்லறைக்கு போகும்போது ஒரு கோயிலுக்கு போன மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அந்த இடத்திற்கு போகக்கூடாது என்று நினைத்தேன். காரணம், அந்த நிலையில் அவரை பார்க்க நான் விரும்பவில்லை. என் பாடல் அவருக்கு கேட்குமா? அவரது மூச்சை நான் சுவாசிக்கலாமா? இப்படி ஒரு ஆசை என்னிடம் இருக்கு. அவரது கை மற்றும் முகத்தை தொட்டு பார்க்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆசையும் இருக்கிறது. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவருக்காக இந்த பாடலை எப்படியாவது நன்றாக பாட வேணும் என்று நான் விரும்பினேன்.
அதற்கு பிறகு நடுவர்களான அபிராமி, சைந்தவி இருவரும் கண்ணுமணி பாடலை பாடி கோல்டன் ஷவரை வழங்கினர். பாடலின் இசை ஒலித்து கொண்டிருக்க கோல்டன் ஷவரில் இந்திரஜித் நனைந்து கொண்டிருந்தார். இந்த வேளையில் சக போட்டியாளர் ஒருவர் எழுந்து நின்று இந்திரஜித்துக்காக ஒரு பரிசை பரிசளிக்க விரும்புகிறோம் என்றார். இதற்கு நிகழ்வின் தொகுப்பாளர் அர்ச்சனா அவர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்க இந்திரஜித்துக்கு எஸ்பிபி அவர்களுடன் இந்திரஜித் சேர்ந்து நிற்கும் பெரிய புகைப்படம் ஒன்றை பரிசளித்தனர். இந்திரஜித் சந்தோஷமடைந்தான், பெருமிதமடைந்தான். இலங்கை மக்களும் பூரிப்படைந்தனர். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்கள். அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிடுவதற்கு எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.